என்ன வாயை திறந்து போடுறா?
ஏண்டா பேரு கேட்டா தான் சொல்லுவேன்.
அதுக்கு முன்ன அவன் வாயை திறக்கிறாமா?
இல்ல அவன் திறக்க மாட்டான், சொல்லாம திறக்க மாட்டான்.
ஐயா என்னோட பேரு தாங்க தேனு.
உன் பேரு என்னம்மா? நான் நக்கி எடுத்துக்கணும். தேன் எனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமா
நல்லா இரு, நல்லா இருமா.
சொல்ற வார்த்தையை தெளிவா சொல்லுங்க.
மலை தென்னு கொம்பு தென்னு.
வா, கொம்பு தேன் தான் சக்தி எடுக்க முடியும்.
பெரியவர்கள் உன்னைய சிற்றமாக வந்தோம் ஐயா.
நாடு போட்டோம், தமிழ்களை போட்டோம், நாகரிக கோமாளி
ஆடு வாட்டும் கபடியாடு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஊரு போட்டோம், இந்த உலகம் போட்டோம், உத்தமனா கோமாளி
ஒரு வாட்டும் இந்த உலக போட்டும் உத்தமன கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு போட்டார விட்டருக்கு, ஒரு போட்டார விட்டருக்கு, முத்துரிமை வச்சுக்கிட்டு, முத்துரிமை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை சுத்தி பார்த்து, இந்த உலகத்தை சுத்தி பார்த்து தமிழ் வளர்த்து.
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா. பெரியவர்கள் பெரியவர்கள் உன்னிலைய சிற்றமாக வந்தோம் ஐயா.
Silence, silence, silence. பேசாது, அமைதி, சைலன்ஸ். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாது. Silence, silence. பேர் அன்பு கொண்ட பெரியார்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்ட பார்க்க வந்தேன், நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போறாது. சைலன்ஸ், சைலன்ஸ்னா பேசாதீங்க, அமைதியா இருங்க. Silence, silence, silence. கற்பக மரணியல் அற்புத விதலில் எளிமையாக வைத்திருக்கும் எமதரிய பெரியார்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் கிழக்குமலை போர்க்களப்பி மனப்புரித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை சேர்த்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தன் அவர்களாலும், எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்த்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தை தலைப்பு வேண்டும் என்றால் நீங்க இந்த உண்மையை சொன்னா
களி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா முத்துக்கணும்.
இந்த உண்மையை சொன்னா கொடுத்த பாருங்க,
பயனை கொடுத்த பாருங்க,
கொடுத்த பாருங்க, அது கற்றுக் கொடுத்தது யாருங்க?
ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா முத்துக்கணும், உண்மையை சொன்னா முத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாதே சைலண்ட். இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன்.
கோவிந்தா தாய மகமாயி
முட்டத்தூர் செல்லியம்மன் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிந்தோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாமரை கேட்டுக்கொள்க.
வந்தவாசி மனாமதுரே திராடுதியா நொண்டிக்கு தூரே. வந்தவாசி மனாமதுரே,
வேணுமா இல்ல பாடலுக்கே வேண்டாமே.
வந்தவாசி மனாமதுரே. நமக்கு கடையாலோ டக்கடி கடை பொட்டு சாக்கு வர போட போட பொட்டு சாக்கு பொட்டு சாக்கு ரப்பப்பா ரப்பப்பா ஏ ரப்பப்பா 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 ரப்பப்பா. பாடு பாடு பாடு. அப் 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 அப். ஏய் பாடு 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 பாடு. ஏய் பாடு பாடு பாடு. இருக்கிறானே இருக்கிறானே. இக்கக்கா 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 இக்கக்கா.
இருக்கிறாளே நடுகிறாளே. சூடா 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 சூடா. ஏ தங்கமாய் வந்தானே புத்துக்கணே வந்தானே மீனாட்சி புத்துக்கண்ணிடான். அடியே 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 இவளே, என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே. அடியே அடியே அழகே, காத்த கண்ணழகி. ஏ சாமி அம்மு அம்மு சொல்ல இல்ல பொண்டாட்டிய வந்தேனையா சாமி, வந்தட சாமி, பக்கிரி சாமி சாமி சாமி.
என்னடி
இது என்ன டான்ஸ்?
நீ ஏன் குடுக்குற? பொங்கல் மரியாதை கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ஆமா, நீங்க கூட கொடுக்கலாம். என்ன ஒருத்தன் உள்ள போயிட்டாரு.
வாங்கினு வாங்கினு வாங்கினு.
நான் கொடுத்துறேன். ரெட்டிக்காரரு. போய் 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 மிருதங்காரதா
கையாட்டுப்பா கை.
பொங்கலோ பொங்கல். என்ன வம்பா போச்சு.
ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனசு தளிக்கு மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உதடு வலிக்க கொஞ்சிடமே. ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
அடியே சாலனூர் மனோரஞ்சிதா, இதுவா? இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய்.
என்னடா
ஜெயிடன்.
என்னடி காவா இல்லையா? காவா இல்லையான்னு கேக்குறீங்க. காவா இல்லையா? காவா இல்லையா? எல்லாம் கைடு கார்டு தானடி பின்னாடி.
அப்படின்னா நீ எனக்கு காதலிக்க வரியான்னு அர்த்தம்க்கா.
ஓஹோ, இத பாருங்கடி, சாலை நூறு மறக்கவே முடியாதடி.
ஏங்கா?
ஆமா, ஏனென்றா ஒரு 15-17 வருஷமா அந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஏனென்றால் அப்படியா?
குறை என்பதே இல்லை. அன்பான மக்கள், அன்பான இளைஞர்கள். ஒரு நேரத்துல மழையிலே பகல்லாம் ஆடிட்டு போட முடியும். மூர்த்தி அண்ணன் கூடவே இருந்தாருடி.
அக்கா
ஆமா, இத பாருங்க.
அக்கா, இப்படி ஆடி பாருங்க நேரம் போதே தெரியாது.
என்னம்மா தெரியாது தெரியாது.
பள்ளிக்கு போக வேண்டும். ஆமாக்கா.
வாங்கடி.
ஆமாக்கா.
ஐயோ, வாங்க போகலாம்.
அக்கா, ஒரே ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா?
என்னக்கா ஏண்டி உங்களுக்கு காலமான கண்ணு போட்டுருச்சா?
என்னடி விஷயம்?
அது இல்லக்கா, பொட்டாத்தூர் கிராமத்திலே திருவிழா நடந்தாக்கா.
அடக்கடவுளே.
நம்ம அனைவரும் போனாங்க.
ஏண்டி இத பாருங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியப்பட்ட உழைப்பார்கள்.
என்ன
அம்மனுடைய அழகிற்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று சாலைநூரை விட்டுட்டு முற்றத்திற்கு போலாண்டி.
வேணுமென்றால் வாக்க போலாம்.
வாங்கடி போகலாம்.
நானே நானே
நானே நானே
படி வாட போறேன் நானே நானே.
ஐயா ஐயா, என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா உன்னப்பா சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
என் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
ஆமா,
கடவுளே, என்ன ரொம்ப மோசமா. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சாமி.
வணக்கண்ணா.
வணக்கம்.
இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்ண்ணா.
என்ன சொல்ல திருப்பியா?
நீங்க
திரும்பி என்ன தெரியுமா சொல்லலாம்? சேமியா பண்ணணும்னு சொல்லணும்.
சேமியா பண்ணணும். அவர்தான் திரும்பி சொல்லணும்.
நீங்க என்னோட பெரியவங்க இல்ல. பொங்கல் நல் வணக்கங்கள் அண்ணா.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Thanks அண்ணா. நன்றி அண்ணா.
ஏம்பா இங்கிலீஷ்ல சேமியா தான் சொல்லுவாங்க.
Same to you.
Same team.
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பார்த்தேன்னு சிரிக்கிறாங்க. பல்ல மூடுங்கண்ணா.
பழமுடுவா
ஆமா அண்ணா, பாதி தானே மூடி இருக்கிற, முழுசா மூடுங்கண்ணா.
வரு.
ஆ என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்ப பேசுங்க.
சரியான ஆள் பண்ணீங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்தை ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனார் ஐயா. எனக்கு 3 பொண்டாட்டி 6 பசங்க ஐயா.
அடடா, மக்களை பத்த மகராசனா நீ?
ஆமா சாமி.
சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயோ ஏது ஆம்பளை பசங்க 6 பொட்டக்கட்டேன்.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுதுல்ல, ஒன்னால ரெண்டாள் நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன் சாமி, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் வந்து குரு கட்டுப்பாடு பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
என்ன
ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பறக்காதா? வம்பா போச்சே, பிறந்துரும்,
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டேன், அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமி.
வம்பா போச்சே.
ஆறாவது இந்த தோச்சுக்கார பாய்க்கிறானே சங்கமடா, அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
ஆஹா,
இப்ப ஏன்
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இது ஜென்மமான்ற. இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும் 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு இப்படிதான் கரை சேர்க்க போற தேவை. போ,
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம் ஆகுதுண்ணா.
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க.
என்ன
அவரு இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
என்ன எப்படி அது?
அதுவே டூரு கிளம்பிடா.
அதான் எப்படின்ற?
1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால். அவன் பைக் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாசம் போட்டு பார்த்தனா ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தா தெரியாது.
ஆஹா, கெட்டிக்காரதான் பாணியே,
6 பொண்ணு பத்தி வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 போனா கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9,000 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்சு பாரு.
9,000.
திறமசாலி பாணியே.
சாமாத்திக்கார மனுஷன் நான்.
சாமாத்தியம் தான் ஒரு விஷயம் ஏமாந்துங்கிற.
என்னடா?
நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் அந்த லைட் போறான் அந்த வாங்கிட்டு வந்துட்டான்.
ஆமா ஐயா, சின்ன பொண்ணுயா எந்த லைட் பாடுறா?
அதோ பாரு,
என் பொண்ணு நம்பர் அவன் ஏன் வாங்கண்டா?
கேட்டா I am எம்ஜிஆர்ன்றான்.
யாரு எம்ஜிஆர்?
அவர் எம்ஜிஆரா?
அவன் என்ன பண்ண பார்த்தானா இல்லையா?
அது
இவன் கலருக்கு எம்ஜிஆர்.
அது கேக்குறனா, நீ மாமனாரா அவருக்கு, அவர் உனக்கு மறுப்புள்ளி. அவரு
யார் மாமனாரு? நான் உனக்கு மாமனாரு, நீ எனக்கு மறுப்புள்ள. ஆடா போடாம பார்த்தா கறி மூஞ்சி பையா பொண்ணு மூஞ்சி வச்சு வச்சுக்கிறான் மாறா. 3 லட்சத்துக்கு என் பொண்ணு நம்பர் வாங்கிட்டேன். 10,000 கொடுத்து நீ வாங்கின. நாடகக்கலை ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து தூக்கத்தில் யாராவது செல்போன் தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கோங்க. அவன் தான் கம்பெனியா செல்லுத்தட.
என் செல்லு கூட காணோம்.
ஐயா ஐயா வாய்மொழி கேட்டுக்கல, ஆபரேட்டர் அரெஸ்ட் பண்ணுங்க ஐயா. அவனை தூக்கி உள்ள போடுங்க, அவன் தொல்லை தாங்க முடியல ஐயா.
நைட் ஃபுல்லா புகை அடிச்சுட்டே இருக்கிறான்.
நைட்டெல்லாம் போக வச்சுக்கிட்டே இருக்கிறான் ஐயா. ஏய் நம்பர் டெலீட் பண்றான். ஏய் நம்பர் டெலீட் பண்றான்.
ஒரு 3 லட்சத்துக்கு 10 மிஸ்டு கால் கொடுப்பாங்க. யார் அவன் சமாரா? 6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சோமா, எல்லாம் பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போடும்.
ஆஹா, ராசி பலது போ.
நம்ம ராசி அது இருக்குது. இந்த முட்டத்தூர் கிராமத்துல அதிகாலையில இருந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டி விட்டு ஏரிக்கார மேல உட்காந்துருப்பா. ஊரா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சட்டில் பண்ணாத ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு விடுவேன். இன்னைக்கு யார் பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே வீதியிலே வீதியிலே.
அடியே இத பாருங்க,
அக்கா. ஆமாக்கா,
பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருடி.
பார்த்தாயா?
ஏண்டி திருவிழா அங்கதான் நடக்கிறது?
இங்கதானே சொன்னாங்க.
இங்கதானே?
ஆமாக்கா.
எதுவும் தெரியலையடி, தெரியலையே.
தெரியவில்லையே.
அக்கா, என்னக்கா அதிசயமா இருக்கு?
என்னம்மா
அம்மனுடைய ஆலயம் மட்டும் இருந்தா ஊரு கிராமத்திலே இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு. அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா?
என்னடி?
பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
ஏ ஆமாண்டி, தெரியவில்லை.
என்ன காரணமா இருக்குங்க?
யாராவது கேட்டு பார்க்கலாமா?
கேட்டு பார்க்கலாமே.
உனக்கு தெரியுமாடி?
தெரியாது.
அக்கா உனக்கு?
அத பாருடி, ஒரு கிழவன் ஆடு மேய்க்குது.
ஆமாங்க.
அந்த கிழவனை கேட்டா தெரியுடி.
ஆமா, அதோ தெரியுது அந்த கிழமை.
ஆமாண்டி, வாங்க வாங்க.
சரி வாங்க வாங்க வாங்க
எங்க தான் மேய்க்கிறீங்க தெரியலம்மா. கடவுளே சாமியே.
தாத்தா,
யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
ஏன் தாத்தா
அவ்வளவு வித்தியாசத்துல குடிக்கிற முடி வெடிக்கால வெளியே இருக்கா.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கைய சொன்னேன்.
நானும் கை தான் சொன்னேன்.
கைய புடிச்ச
பாரு வா, கையை பிடிச்சா காலை பிடிச்சா.
ஏன் என்னடி?
கை பிடிச்சா தூக்கம் வரல, இந்த முடிக்க போய் என் போய் சேருவீங்க.
கோவிந்தா கோவிந்தா.
அதேதான் அதேதான்.
ஆமா பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
இந்த கிழமை ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
ஏமா
என்னடி நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
தெரிஞ்சிருந்தா அடி யாரியாவா அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
அப்படின்னா வாங்கி போய் கொடுத்துருக்கலாம்டி. வேற
சப்போட்டா வாங்கி கொடு, சாப்பிட்டோம்.
சப்பட்டா வாங்கி சப்பி கிடப்பாங்க.
ஐயே, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க, வயிற்றுதான் சாப்பிடுவாங்க.
சோப்பிடுவாங்களோ புளியம் வைத்து கூட செப்புவாங்க.
தாத்தா, ஐயா மரியாதை தெரியாது உங்களுக்கு.
வாட்டா யாரா ராஜா நீங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியல கண்கள்.
வாழையா போலாமா?
யா பின்ன மாத்தி ஊத்தி வாயில போடுவாங்க.
மருத்து விட்டு வாயில போடுவாங்க. ஐயா ஆமா, சமலா பேசாதீங்க.
என்ன கேக்குறியம்மா? நம்ம ஊர் பசங்களா தெரியல நீங்க?
நாங்களா படிக்கிற பெண்கள், படிக்கிற
ஓடிங்களா படுக்கிற பெண்களா?
ஆமா ஆமா, ஏமாதான் படுத்துருவேன்.
பெண்கள், நாங்களா பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளின்னு வந்துட்டீங்களா?
ஐயா
ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஓ, மானாவாரி குழம்பு பல்ல பத்தி நீ பேசாத அப்படின்னு யார் கொலை பண்ற? என்னை விட உன் பல்லு தாட்டி ரொம்ப கோராமையா இருக்குது. பான் பராக்கெல்லாம் போடுவலாவா?
என் தங்கச்சி எப்பயாவது ஒரு முறை போடுவா.
அப்படின்னா மாட்டுவான் உனக்கு. போ தாத்தா, பக்கத்து கிராமம் சொல்ற.
தாத்தா,
ஆமா, உன் பேர் என்னம்மா?
என் பேரா, என் பேர்தான் வந்து வந்து ஒரு அண்ணன் கூட.
ஏய் சொல்றீங்க உங்க அண்ணன் கூட சொல்றீங்க.
ஆமா
சொல்லு.
தாத்தா,
ஓ,
என் பேர்தான் வந்து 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 வந்து
அட கன்றாவிய வந்து வந்துட்டு ஒரு பேரா?
இந்த
ஓ, நீ இந்த அப்ப இது என்ன சண்டா?
இல்ல பொந்து
வந்து மெத்தாக்குது. வா ராஜா, உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்ட ஐஸு.
உன் பேரு என்ன? நான் சப்பி எடுத்துருனே. ஏய், ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா பைக் அப்படி வாடா ராஜா.
என்னையா இன்னும் இல்லையா?
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னுமா கல்யாணம் ஆகல? ரொம்ப முத்தலா இருப்ப போல.
என்ன செய்வது? வர மாப்பிளா பார்த்து பார்த்து போயிடுறாங்க.
பார்த்தா இங்கே வச்சு பித்தலா அந்த வாட்டி தான் பார்த்துட்டா கவுந்துட்டாவா? அப்படி போறீங்க மாமா, யாரும் வேணாம் போடுங்க போற. அம்மா கல்யாணம் ஆகலையா?
இல்லையா?
ஆசமா கரபலுக்கு
ஏய்
வயிறு இவ்வளவு வச்சுக்குதா?
தாத்தா, எங்க அக்கா 36 மாசமா அப்படிதான் இருக்காங்க.
விஸ்வத பானா
வயிற்றுக்குள்ள இருக்கிறது கல்லோ மண்ணோ செடியோ கொடியோ உங்களுக்காவது வெடிக்கணும் பாக்குற, வெடிக்க மாட்டேங்குது.
கண்குட்டியோ கண்குட்டியோ குரங்குட்டியோ என்ன குட்டியோ தெரியல. போ வா ராஜா, உன் பேரு என்னம்மா?
தாத்தா தாத்தா.
வாத்தா வாத்தா.
யோ பெரிய மனுஷன் தானே.
ஏய், எனக்கு பேர் இல்ல, பேரிட்டு கூப்பிடாதியா?
வணக்கம் தப்ப கொண்டாரே.
கோனாரேன்னு சொல்லு, சப்பு கோனாரேன்னு சொல்லாத.
ஏன் என்ன சொல்லுவாங்க?
பாக்குறேன்னா சொல்லுவாங்க. ஆ
யோ, ஒரு ஊர்ல எத்தனை கோளாறு இருக்காங்க, அதுல எந்த கோளாறு நாங்க கண்டுபிடிக்கிறது?
ஆ ஓ, சப்புன்றது எனக்கு இன்சில்.
ஆமா, அங்க பாருடி, சப்பு வருது சப்பு வருது சப்பு வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா, இதே தொழில் எடுத்துக்கிட்டு தான் வர்றேன் நான். யாரியாவா கோனாரே சொல்றிய?
தாத்தா, யோ கோளாறு, என்னுடைய பேரு தான் மஞ்சுளா.
உங்க அத்தா. ஓ, மஞ்சளா மங்களகரமான பேருமா. வா ராஜா. என்ன வாயை திறந்து போடுறா?
தாத்தா பேரு கேட்டா தான் சொல்லுவேன்.
அதுக்கு முன்ன அவன் வாயை திறக்கிறாமா?
இல்ல அவன் திறக்க மாட்டான், சொல்லாம திறக்க மாட்டான்.
ஐயா, என்னோட பேரு தாங்க தேனு.
ஆ, உன் பேரு என்னம்மா? நான் நக்கி எடுத்துருன்னு.
ஐயா
தேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
ஆமா
ஆ, நல்லா இரு, நல்லா இருமா.
சொல்ற வார்த்தையை தெளிவா சொல்லுங்க.
மலை தேனு கொம்பு தேனா?
ஓ, கொம்பு தேன் தான் சப்பி எடுக்க முடியும். மலை தேன் நக்கின்னு கிடக்கணும். வா ராஜா, உன் பேரு என்னம்மா?
என் பேர்
சொல்லு, சொல்லிட்டா பேரு சொல்லு.
என் பேர் தாத்தா சர்மிளா.
ஆ சர்மிளாவா?
தாத்தா
என் தங்கச்சி ஒப்பாரி பாடி பாடி என் தங்கச்சிக்கு தொண்டை கட்டிக்கிச்சு பாவம். பொழுது விடிஞ்சா ஒப்பாரிக்கு போறா, பொழுது போனா நாடகத்துக்கு வரா.
தொண்டை மட்டமா கட்டிச்சு.
மைக்கு கட்டலனா பையத்துன்னு ஓடியாந்துடுறான். நீ என்னடா பாய்ங்க கோலாகலமா இருக்குது?
என்ன தாத்தா?
ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட் மார்ட்டம் பண்ணாது எழுந்து வந்து நிக்கிற மாதிரி இருக்கிறேன்.
தாத்தா அப்படிதான் தப்பா
ஏமா ஓ, நீதான் சின்ன பொண்ணா?
இருக்கிறதுல நான் சின்ன பொண்ணு. இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
அப்படியா? இதுக்கு மேல தான் வளரணுமா?
ஆமா.
நல்லா வளரணும் ராஜா. உன் பேரு என்ன?
என் பேரா? என் பேரு தான் ஹேமா.
அதாம்மா, உன் பேரு என்ன?
தாத்தா, என் பேர் தான் ஹேமா.
ஏ, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஏமா
ஏமா உன் பேரு என்ன?
ஏமாரி சாசா.
பாத்து போய் எலும்பு முறிச்சு போ.
தாத்தா
வாங்க ராஜா.
வந்துட்டு ராஜா.
அம்மா, பக்கத்து கிராமம் சொல்றீங்க, நம்ம முத்தத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
ராஜா, ஆமா, இந்த முட்டத்துறை கிராமத்தில் திருவிழா நடக்கிறது என்று தங்கை உரைத்தால் திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டாம். அம்மனுடைய அடக்கிறதுக்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறேன்.
நல்லதுமா நல்லதுமா.
ஏன்னா எங்க பார்த்தாயா? ஏரி கோடியில் உன்னுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா ஊர் உள்ள இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும், அம்மன் வீதி உலா ஆட வேடிக்கை கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குமே.
ஆமா ஆமா.
இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்துல இருக்காரு. இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறியா?
ஆமா தாத்தா,
இந்த அம்மன் பேர் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
முட்டத்தூர் செல்லி அம்மனா வேண்டி தாத்தா.
ஆமாமா.
தாத்தா.